ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இயற்கை செய்தியில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பறவையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பறவை பார்த்திங்கன்னா எந்த கண்டத்தில் இருக்குன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தில் வந்து இருக்குது. ஆப்பிரிக்கா கண்டத்துலேயும் பார்த்தோன்னா ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் வந்து இந்த பறவைகள் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பறவை பேர் என்னென்னா கேப் பெண்டுலைன் did அப்படின்னு ஒரு பறவை. ஏன் வந்து இப்படிப்பட்ட ஒரு பேர்னா, பெண்டுலைன்னா பெண்டுலம் கிளாக் எப்படி இருக்குல்ல அந்த மாதிரி வந்து இதோட கூடு வந்து இப் அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கிறதுனால தான் அதுக்கு வந்து கேப் பெண்டுலைன் did அப்படின்ற பேர் வந்து இதுக்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன பறவையாக இருக்குது. கிட்டத்தட்ட எயிட் சென்டிமீட்டர்ஸ் எட்டு சென்டிமீட்டர் தான் வந்து இந்த பறவையே இருக்குது. இதோட பார்த்தோன்னா ஒரு அங்கே இருக்கிற பறவைகளே இது ஒரு சின்ன வெரைட்டியான பறவை. அப்படி இந்த சின்ன வெரைட்டியான பறவையை பார்த்தோன்னா எப்படி வந்து அதோட எதிரிகள்கிட்ட வந்து இதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்ற ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப வந்து ஒரு ஆச்சரியமான, கடவுளோட படைப்பு இப்படி இருக்குது அப்படின்ட்டு வந்து எனக்கு தோணுச்சு. இப்போ வந்து இந்த பறவை பார்த்திங்கன்னா எல்லா பறவைகளும் கூட கொஞ்சம் ஹைட்டான மரத்தில் அப்படி தானே கட்டும். இந்த பறவை பார்த்திங்கன்னா தரையிலேருந்து ஒரு மீட்டர்லேருந்து மூணு மீட்டர் உயரத்தில் தான் அந்த பறவையோட கூடே கட்டுமா. மேக்ஸிமம் ஒரு மீட்டர் உயரத்தில் தான் கட்டுமா. என்னான்னு பார்த்தோன்னா இது என்ன ஸ்பெஷல்னால் அந்த கு குருவியோட கூட்டில் பார்த்தோன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குமா. ஒன்று வந்து ஒரு பொய்யான என்ட்ரன்ஸ், ஒன்று வந்து உண்மையான என்ட்ரன்ஸ். பொய்யான என்ட்ரன்ஸ் பார்த்தோன்னா நம்ம வெளியிலேருந்து பார்த்தோன்னே ஒரு ஓட்டை மாதிரி தெரியாது தான் பொய்யான என்ட்ரன்ஸ். உண்மையான என்ட்ரன்ஸ் பார்த்தோன்னா அது ஒரு ம அந்த பொய்யான என்ட்ரன்ஸ் மேலே ஒரு ஃப்ளாப் மாதிரி இருந்து அதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகிற மாதிரி வந்து இந்த பறவை வந்து அதோட கூடை வந்து கட்டுது. இப்போ எக்ஸாம்பிள் ஏதாச்சும் பாம்போ இல்லை அதோட எதிரிகள் ஏதாச்சும் வருதோ இது பொய்யான என்ட்ரன்ஸ் தான் அது கண்ணுக்கு ஃபஸ்ட்டு தெரியும். அப்போ அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே போய் பார்த்தா அங்கே முட்டைகளும் இருக்காது, எதுவுமே இருக்காது. அது வந்து அந்த மேலே வந்து இந்த பறவைகள் என்ன பண்ணுன்னா சுற்றி முற்றி பார்க்குமா. ரிசர்ச் பண்ணியிருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்க வரவங்களா இருக்கட்டுமா சுற்றி முற்றி பார்க்குமா, யாராச்சும் இருக்காங்களா, இருக்காங்கன்னா அது வந்து அந்த பொய்யான என்ட்ரன்ஸ்குள்ளே போகிற மாதிரி நடிக்குமா. நடிச்சுட்டு அவங்கெல்லாம் போன பிறகு அந்த என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே போயிடுமா. ஸோ இந்த மாதிரி ஒரு படைப்பு தான் வந்து இந்த பறவை வந்து அதோட கூடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா இதோட கூடு பார்த்தோன்னா எதில் செய்யுதுன்னா இது அங்கே இருக்கிற சிலந்திகளோட கூடுகள், அப்புறமா வந்து அங்கே ஒரு வகையான செடி இருக்குது. அந்த இடத்துக்குன்னே வந்து நேட்டிவாக இருக்கிற ஒரு செடி. இது என்ன செடினா எரியோசெஃபாலஸ் எரியோசெஃபாலஸ்ன்ற செடி. இதோட பூ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் அது பூ வந்து காஞ்சு பிறகு வெடிச்சு, இப்போ காட்டன் பஞ்செல்லாம் எப்படி காஞ்ச பிறகு வெடித்து பஞ்சு வருது, அதே மாதிரி இந்த பூவும் வெடித்த பிறகு பஞ்சு மாதிரி ஒரு இது தருது. இதுவும் மெயினாக வந்து இதை வந்து அந்த பறவைகள் வந்து கூடுகளுக்கு வந்து யூஸ் பண்ணுது. என்னன்னா இப்போ தண்ணி மழை பெய்கிற காலத்தில் தண்ணி இதுக்குள்ளே அந்த கூடுக்குள்ளே போகாமல் இருக்கிறது, அப்புறமா வந்து அங்கே வந்து ஒரு கூலிங் கொடுக்கறது. அப்போ ஆஃப்ரிக்காவில் பார்த்தோன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அங்கே அந்த மாதிரி சூழ்நிலைகளில் ஒரு கூலிங் எஃபெக்ட் தருது. அந்த மாதிரி நிறைய ஹெல்ப் வந்து இந்த பஞ்சுகள் வந்து அதுங்களுக்கு தருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா இது என்ன பண்ணுன்னா இதோட கூடு வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குமா. அந்த கூடுக்குள்ளே பார்த்தோன்னா இப்போ வந்து டெசர்ட் அந்த மாதிரி ட்ரை ஏரியாஸில் தான் வந்து இந்த பறவைகள் வாழுது. அப்போ வந்து காலையில் வந்து ரொம்ப வெயிலாக இருக்கும், ஈவினிங்ஸில் வந்து ரொம்ப குளிராக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களுக்கு வந்து மற்ற ஆடுகள், அப்புறமா ஷி செம்மறி ஆடுகள் அதோட முடியை கூட அது வந்து உள்ள கூடுக்குள்ளே வந்து ஒரு இன்சுலேஷன் மாதிரி வந்து அது யூஸ் பண்ணுது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பறவை. அதோட முட்டை பார்த்திங்கன்னா ஒரு தட்டைப்பயிறு சைஸ் தான் இருக்குமா. அதை மட்டும் அது என்னென்னா முட்டை வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மேலுக்கு ஒரு ஃபீமேல் லைஃப் லாங் வந்து அதை வந்து சேர்ந்தே தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு முட்டை பொரிக்குது அப்படின்னா அதோட ஃபஸ்ட்டு பேட்சு எக்கு வந்து பொரித்து ஆல்ரெடி வந்து அந்த குஞ்சுகள் பெரிய பறவைகளாக இருக்கும்ல, அதுவும் வந்து இந்த பறவைகளோட புதுசாக பொரித்த குஞ்சுகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு, அதுங்களுக்கு உணவை தேடி கொண்டு வர்றதுக்கு, அதெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து அப்படி தான் வந்து இந்த பறவைகள் வந்து வாழுது அப்படின்னு பார்த்தோம். இந்த மாதிரி வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கிறது ரொம்ப ரேர். பாஸ்ட் ஜென்ரேஷன் வந்து இப்போ வந்து அது போட்டிருக்க குஞ்சுகளை வந்து பார்த்துக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி அதுங்க வந்து கூட்ட கூட்டமாக தான் வாழுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா மற்ற எதிரிகள்கிட்டலும் வந்து இந்த மாதிரி டிஃபென்ஸ் மெக்கானிசம்லாம் யூஸ் பண்ணி அதுங்க வந்து தன்னை பாதுகாத்துக்குது. ஸோ இந்த ஒரு அருமையான இயற்கை செய்திலேருந்து நம்ம என்ன ஆவிக்குரிய பாடம் கற்றுக்க போகிறோம் அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மத்தேயு ஏழு பதிமூணுலேருந்து பதினாலு அப் வசனங்களை வாசிப்போம். ஏழு பதிமூணுலேருந்து பதினாலு.
இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள். உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அவர்களுடைய கனிகளாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிற பறிக்கிறார்களா?
ஸோ வந்து இதில் பார்த்தோன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஒன்று உண்மையான என்ட்ரன்ஸ், ஒன்று பொய்யான என்ட்ரன்ஸ். உண்மையான என்ட்ரன்ஸ் வந்து அது மறைவாக வச்சுருக்கு. பொய்யான என்ட்ரன்ஸ் தான் நல்லா விரி மற்றவங்களுக்கு பார்த்தோன்னே தெரியுது பொய் பொய்யான என்ட்ரன்ஸ் தான். நம்ம வந்து நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து உண்மையான ப வழியை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டோமா தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் தானே. அப்போ வந்து நம்ம அந்த வழியை தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். ஸோ அந்த வழியில் வந்து நம்ம உண்மையாக நடக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். அடுத்த ஒரு வசனத்தை வாசிப்போம். எபிரேயர் நாலு பன்னெண்டு.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
ஸோ வந்து நான் இந்த செடி எதோடு எது கூட கம்பேர் பண்ணுறேன்னா, நம்ம தேவனுடைய வசனத்து கூட கம்பேர் பண்ணுவோம். எப்படி வந்து அந்த செடியோட பஞ்சுகள் மாதிரி இருக்கிறது வந்து அந்த பறவைகளுக்கு வந்து உதவியாக இருக்குது, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வசனத்தையும் வச்சுருக்கோம், உண்மையான வழியை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம். இது ரெண்டுமே நம்ம வந்து நம்ம அந்த வழியில் வந்து உண்மையாக நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நம்ம நடக்கிறது மட்டும் பத்தாது, இதை வந்து நம்ம ரெண்டுத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அதை மற்றவங்களுக்கும் வந்து நம்ம வந்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னொரு வசனத்தையும் வாசிப்போம், கலாத்தியர் ஆறு ரெண்டு.
ஒருவன் பாரத்தை ஒருவன் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
இப்போ வந்து எப்படி வந்து இந்த பறவைகள் வந்து அதுங்க குருவிகள் அந்த குஞ்சுகள் வந்து நிறையா சாப்பிடுமா, குட்டியாக இருந்தாலுமே அது வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு இப்போ வந்து ஃபஸ்ட்டு அம்மா அப்பா வந்து போய் எடுத்துகிட்டு வராங்கன்னா, அடுத்த டைம் போகும்போது அதுங்களோட பாஸ்ட் ஜென்ரேஷன் அந்த பறவைகளும் போய் எடுத்துகிட்டு வருமா. இது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று வந்து ஹெல்ப் பண்ணி அந்த மாதிரி தான் வந்து இதுங்க வந்து வாழுது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் நம்ம சத்தியத்தை சொல்லும் போது எல்லாருமே ஒன்று கூடி ஒன்றிணைந்து வந்து நம்ம சொல்லணும். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு நன்றி. ஆமென்.